நம்மை மறைப்பார்கள், இது ஒன்றும் புதிதில்லை. நம்மை நிராகரிப்பார்கள், அதுவும் புதிதில்லை. நம்மளை நசுக்குவார்கள், அழுத்துவார்கள், அடக்குவார்கள், ஒடுக்குவார்கள், இதில் எதுவும் புதிதில்லை. வரலாற்றில் மறைத்தார்கள். நம்மை நம் முன்னோர்களின் வீரத்தை, தீரத்தை, மானத்தை, அறத்தை, ஆற்றலை எல்லாவற்றையும் மறைத்தார்கள். நம் மொழியின் பெருமையை, நம் இனத்தின் மாண்பை எல்லாவற்றையும் மறைத்தார்கள். கீழடியிலே இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழரின் தொன்ம நாகரிக அடையாளங்களை திராவிட திருவாளர்கள் திராவிட நாகரிகம் என்றார்கள், சிலர் இந்திய நாகரிகம் என்றார்கள். ஒருவனுக்கு கூட தமிழர் பண்பாடு, தமிழர் நாகரிகம் என்று சொல்வதற்கு நாக்கு வரவில்லை. காரணம் பயம். மறைப்பார்கள். இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலப்பரப்பு ஏது ஒன்றாக இருந்தது? எப்போது இந்தியா வந்தது? இந்தியா என்ற நாடு இருந்ததா, உருவாக்கப்பட்டதா? இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்பு ஏது இந்தியா? ஏது திராவிடம்? ஏது? ஆயிரத்தி எண்ணூறில் தான் கன்னடம், ஆயிரத்தி அறுநூறில் தான் தெலுங்கு, வெறும் ஐநூறு ஆண்டுக்கு முன்புதான் மலையாளம், பிறகு துளு. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் பிறந்ததுவே என்று தமிழ் பாய் இருக்குது. தமிழ் பெத்து போட்ட பிள்ளைகள் தான் இந்த கிளை மொழிகள். எங்கே வந்தது திராவிட நாகரிகம்? தமிழர் நாகரிகம் என்று சொல்ல ஒருவனுக்கும் துணிவில்லை, தெளிவில்லை, மனமில்லை. காரணம், தமிழர் அடையாளங்களை மறைக்க வேண்டும். அப்போது என்ன உனக்கு நினைவுக்கு வர வேண்டும்? புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கு என்ன கற்பிக்கிறார்? வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்கிறார். தமிழ் பேரினம் தன் இனத்திற்கான வரலாற்றை எழுதுவதற்கான வரலாற்றும் பெரு புரட்சி இந்த நிலத்திலே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை நம் முன்னோர்கள் இப்படி ஒரு அரசியலை செய்ததில்லை. தொடங்கினார்கள், தொடரவில்லை. அவர்கள் ஆரம்பிக்கும் போது அவர் பிள்ளை சீமானுக்கு இருக்கிறது போல புறச்சூழல் அமையவில்லை. வந்தார்கள் வலிமையானவர்கள், அறிவார்ந்தவர்கள். ஆனால் அன்று கொழுத்து பெருத்திருந்த திராவிட பூதங்கள் தின்று ஏப்பமிட்டது. இன்னைக்கு இந்த திராவிடம் இந்தியம் எல்லாம் வரலாற்றில் முதன் முதலாக ஒரு எதிரியை இன்றுதான் சந்திக்கிறது. இன்றுதான். அதுவும் இவன் எவரை பயங்கரவாதி, தீவிரவாதி, பிரிவினைவாதி, செப்பரேட்டிஸ்ட் என்றெல்லாம் பழி சுமத்தினானோ அவன் மகன் நேருக்கு நேர் அரசியல் களத்திலே போர் எதிர்கொள்ள முடியவில்லை. எல்லா ஆயுதங்களையும் பறித்துக் கொண்டு நிற்கதியாக நிற்க வைத்து, ஆனாலும் போர், அறப்போர், அரசியல் போர், புரட்சிகர போர், மக்கள் ஜனநாயக போர்.